கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தின் இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை தெரிந்து கொண்ட நமது கடவுள் நம்மை ஒரு நாளும் கைவிடாத தேவனாய் காணப்படுகிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில புயல் போன்ற ஒரு பிரச்சனை வரலாம். உங்கள் வாழ்க்கையில காற்று பலமாக வீசலாம். உங்கள் வாழ்க்கையில கடுமையான மழை பெய்யலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகிறதான பொழுது, அதாவது உங்கள் வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளும் போராட்டங்களும் இன்னல்களும் துன்பமும் வேதனையும் பாதையிலே கண்ணீரின் பாதையிலே நீங்கள் கடந்து செல்லுகிறதான பொழுது, உறவுகள் எல்லாம் கைவிட்ட கை கைவிட்டவர்களாக, உற்றார் உறவினர்களால் கைவிடப்பட்டவர்களாக, உதவி செய்வார் யாரும் இல்லாதவர்களாக, தன்னன் தனிமையிலே ஒருவேளை நீங்கள் கைவிடப்பட்டு காணப்படலாம். ஒருவேளை இந்த உலகத்தில் காணப்படுகிற எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமைக்குள்ளால் நீங்கள் தள்ளப்பட்டு காணப்படலாம். ஆனால் ஒரு காரியத்தை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். நான் ஒரு அருமையான சாட்சியை வாசிக்க நேரிட்டது. ஒரு ஊழியக்காரர் அவர் வேலை செய்து அவர் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். அவருக்கு மூன்று சகோதரிகள். தன்னுடைய குடும்பத்தில் இவர் ஒருவர் தான் ஆண் பிள்ளை. அவருடைய சம்பாத்தியத்தை கொண்டு குடும்பமே சாப்பிட வேண்டிய சூழ்நிலை. அவர் அதிகம் படிக்காதவர். கல் உடைக்கிறதான தொழிற்சாலையில் அந்த அந்த அங்கே வேலை பார்த்து கொண்டிருந்தார். தினக்கூலிக்கு வேலை செய்கிறவர். ஒரு நாள் திங்கட்கிழமை வேலைக்கு சென்ற பொழுது தொழிற்சாலை மூடப்பட்டிருந்தது. கவலையோடு கூட வீடு திரும்பினார். அவருடைய தாய் அவரை பார்த்து கேட்டார், மகனே, ஏன் திரும்பி வந்து விட்டாய் என்று சொல்லி கேட்ட பொழுது அவர் சொன்னதான, அம்மா, தொழிற்சாலை மூடிவிட்டார்கள், வேலை இல்லை. உடனே தாயார் சொன்னார்கள், மகனே, வயதுக்கு வந்த மூன்று பிள்ளைகள் வைத்திருக்கிறோம், சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை, யாரிடமாவது கடன் சொல்லி ஐந்து ரூபாய் கடனாக வாங்கி கொண்டு வா என்று சொல்லி, ஏதாவது கஞ்சியாவது சமைத்து சாப்பிடலாம் என்று சொல்லி, இவர்களுடைய வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு நேரம் சாப்பாடு தான், அதுவும் இல்லை என்றால் பாருங்கள் எவ்வளவு வேதனை, துக்கம். இது ஒரு கதையில நடந்ததான உண்மை சம்பவம். அந்த தாயார் அந்த தாயாரை பார்த்து இவர் சொன்னார், நான் போய் யாரிடமாவது கடன் வாங்கி கொண்டு வருகிறேன் என்று சொல்லி. கஞ்சி குடிப்பதற்குள்ள ஏதாவது விஷத்தை வாங்கி சாப்பிட்டு மரித்து போய் விடலாம் என்கிறதான ஒரு நிலைக்குள்ளாக கடந்து வந்து விட்டார்கள். சற்று தூரம் போய் அவர் கடந்து சென்று விட்டு, ஆண்டவரே, நான் என்ன செய்வது, யாரை பார்த்து கேட்பது என்று சொல்லி அழுது கொண்டு திரும்ப வீட்டுக்கு திரும்பின பொழுது, அப்பொழுதுதான் அவருடைய வீட்டிலிருந்து ஒரு தபாருக்கு தபால்காரர் வீட்டிலிருந்து வெளியே வருவதை அவர் பார்க்கிறார். நமக்கு யார் கடிதம் போட்டிருப்பார்கள் என்று எண்ணியவாறு வீட்டிற்குள் கடந்து சென்று தன்னுடைய தாயிடம் இருந்ததான தபாலை வாங்கி பிரித்த பார்த்த பொழுது அதில் ஐம்பது ஐம்பது ரூபாய் நோட்டு காணப்பட்டது. ஆனால் யார் அனுப்பினார் என்ற எந்த விதமும் எந்த விதமான விவரமும் அதில் காணப்படவில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பார்த்தீர்களா நம்முடைய ஆண்டவர் அவருடைய பராமரிப்பு எப்படிப்பட்டது என்று சொல்லி, இந்த தேவன் உங்களை கைவிடுவாரோ? ஒரு நாளும் கைவிட மாட்டார். நிச்சயமாக உங்களை கைவிடாத தேவன். நீங்கள் விசுவாசியுங்கள், தேவன் உண்மையுள்ளவர். உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தாலும் என் தேவன் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் இருக்கிற இடங்களை ஆமேன் சொல்லுங்கள். நிச்சயம் இந்த தேவன் உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவார். வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன். அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய தகப்பன் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாக நம்மை தெரிந்து கொண்டவர் நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார். விசுவாசியுங்கள். ஒவ்வொரு நாட்களும் உங்களோடு கூட வந்து வழி நடத்துவார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு இருந்த இந்த காலை வேளைக்காய், இந்த பரிசுத்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. வாழ்க்கையில பலவிதமான இன்னல்களும் துன்பங்களும் என்னதான் கடந்து வந்தாலும் அவைகளிலிருந்து நாங்கள் தளர்ந்து போகாதவர்களாக, சோர்ந்து போகாதவர்களாக என் தகப்பன் எங்களோடு கூட இருக்கிறார் என்கிறதான நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் கடந்து செல்வதற்கு தகப்பனே யாவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை நீங்க கொடுத்து வழிநடத்துங்க ராஜா. அப்பா, கைவிடப்பட்டு தன்னந்தனிமையிலே எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவர்களாக துக்கத்தோடும் அழுகையோடும் கண்ணீரோடும் காணப்படுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலாய் இருப்பீராக. தாயாய் தகப்பனராய் உற்றாராக உறவினராக இருந்து தகப்பன் நீர் கூடவே இருந்து வழி நடத்துகிற போகிற மேலான கிருபைக்காய் உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் ஜனமாக இஸ்ரவேலை நான் கைவிடாதிருப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து என் தேவன் கைவிடாமல் அவர்களை ஒவ்வொரு நாட்களும் பாதுகாத்து நீ வழிநடத்துவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.